தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பள்ளி மாணவர்களுக்கு மாதம் 1500 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து தேர்வுத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ் மொழி இலக்கிய திறனை மாணவர்கள் மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் தமிழ் மொழி இலக்கிய திறனில் தேர்வு வரும் அக்டோபர் 11ஆம் தேதி நடத்தப்பட இருக்கிறது. இந்த தேர்வுக்கு தமிழகம் முழுவதும் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். மொத்தம் 1500 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு மாதம் 1500 ரூபாய் வீதம் 2 ஆண்டுகளுக்கு இந்த கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். அந்த 1500 மாணவர்களில் 50% அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மீதமுள்ள 50% அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட அனைத்து வகை பள்ளி மாணவர்களுக்கும் தகுதியின் அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான விண்ணப்பம் www.dge.tn.gov.in என்ற வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் இன்று முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தேர்வுத்துறையின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.